பிரான்சில் போலி அடையாள அட்டைகளின் பயன்பாடு தீவிரமாக அதிகரித்துள்ள நிலையில் பொதுமக்களுக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இரவு விடுதிகள், கிளப்கள் உட்பட பல இடங்களில் போலி அடையாள அட்டைகளை பயன்படுத்தி சட்டப்பூர்வ வயதை நிரூபிக்க முயற்சிக்கும் நடவடிக்கைகள் அதிகரித்துள்ளன. இந்த மோசடி சமூக ஊடகங்கள் வழியாக சட்டவிரோதமாக போலி ஆவணங்களை விற்கும் வலையமைப்புகளால் எளிதாக்கப்படுகிறது. நகர மையத்தில் உள்ள பிரபலமான இரவு விடுதிகளின் நுழைவாயில்களில் பாதுகாப்பு காவலர்கள் வாடிக்கையாளர்களின் அடையாள அட்டைகளை ஸ்கேன் செய்து சரிபார்த்து உள்ளே அனுமதிக்கின்றனர். இளைஞர்கள் சிலர் தங்கள் தொலைபேசிகளிலோ அல்லது காகித வடிவத்திலோ போலியான ஓட்டுநர் உரிமங்கள் அல்லது அடையாள அட்டைகளை சமர்ப்பிக்க முயல்வதாக காவலர்கள் தெரிவிக்கின்றனர். இளைஞர்கள் போலி அடையாள அட்டை தாங்களே உருவாக்குவதாகவும் அல்லது சமூக ஊடகங்கள் மூலம் வாங்குவதாகவும் ஒப்புக்கொள்கின்றனர். ஸ்னைப்செட் போன்ற தளங்களில் போலி ஓட்டுநர் உரிமங்களை உருவாக்கியவர்களிடமிருந்து சலுகைகள் கிடைத்தன என ஒருவர் சாட்சியம் அளித்திருந்தார். பெயர் குறிப்பிடாத கணக்குகள் மூலம் ஓட்டுநர் உரிமங்கள், கடவுச்சீட்டுகள் மற்றும் போலியான சம்பள சீட்டுகளையும் விற்பனை செய்வதாக மோசடி கும்பல் விளம்பரப்படுத்துகிறது. ஒரு விற்பனையாளர் மூன்று சம்பள சீட்டுகளுடன் நூற்று ஐம்பது யூரோவுக்கு விற்பதாக கூறியுள்ளார். போலி ஆவணங்களை உருவாக்குவதும் வாங்குவதும் பயன்படுத்துவதும் பிரான்ஸ் தண்டனை சட்டப்படி கடுமையான குற்றமாகும். சாதாரண போலி ஆவணத்திற்கு மூன்று ஆண்டுகள் சிறை தண்டனை மற்றும் நாற்பத்து ஐயாயிரம் யூரோ அபராதம் விதிக்கப்படும். போலி அடையாள ஆவணத்திற்கு ஐந்து ஆண்டுகள் சிறை தண்டனை மற்றும் எழுபத்து ஐயாயிரம் யூரோ வரை அபராதம் விதிக்கப்படலாம் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.